குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பா.ஜ.க. மாநில தலைவர் அண்ணாமலையைத்தான் கெட் அவுட் செய்யப் போகிறார்கள் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழுவினர் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காட்டில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்குழுவின் தலைவரும் தமிழக காங்கிரஸ் தலைவருமான செல்வப்பெருந்தகை, காங்கிரஸ் நிர்வாகிகள் தன்னை மாற்ற வேண்டும் என மனுக்கள் அளித்ததை குறிப்பிட்டு தங்கள் கட்சியில் இதெல்லாம் சகஜம் என தெரிவித்தார்.
கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங்.
யார் பண்ணது? யார்?
எதிர்கட்சிகள் தான்.
எதிர்கட்சினா எந்த எதிர்கட்சி?
அண்ணாமலை அவர்கள் ட்வீட் பண்ணார்.
அவரை தான் கெட் அவுட் பண்ண போறாங்க தமிழ்நாட்டு மக்கள் அரசியல்.
சார், உங்களை நீக்கக்கூடிய வந்து மாவட்ட தலைவர்கள்லாம் வந்து இது கொடுத்துருக்காங்க சார்.
அதெல்லாம் எங்க கட்சியில அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சகஜம்ப்பா.
இந்தியை திணிக்கும் மத்திய அரசுக்கு எதிராக வரும் 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள மத்திய அரசு நிறுவனங்களை நோக்கி பேரணியாக முற்றுகையிடும் போராட்டம் நடைபெறும் என தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அக்கூட்டமைப்பின் மாநில பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் திமுக மாணவரணி செயலாளருமான எழிலரசன் எம்எல்ஏ, மத்திய பாஜக அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து மாநில உரிமை, கல்வி உரிமையை பறிக்கும் செயலில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.